ஹாய், ஹலோ, வணக்கம். இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த ப்ளவுஸ் தான் தைச்சிக்கிட்டு இருக்கேன். இந்த ப்ளவுஸ்லையுமே நம்ம ஆம்கோல் வந்து சரியாக இப்போது கொக்கி சைடில் வந்து நம்ம அரை இன்ச்சஸ் கணக்கு விட்டுருந்தோம்னா அதே அளவு மாத்திரம்தான் இதில் பிடிச்சிருக்கணும். அதே மாதிரி வி சைட்லேயும் அரை இன்ச்சஸ் பிடிச்சிருக்கோமா இல்லை குறையா பிடிச்சிருக்கோமானா இந்த ரெண்டு ஷோல்டரையும் நம்ம கொக்கி சைடையும் வி சைடையும் இந்த ஆம்கோல் பகுதியை வச்சு அளந்து பார்க்கணும். இதில் இப்படி முன்ன பின்ன வருதுன்னா எதில் கொஞ்சம் குறைச்சி தைச்சிருக்கோமோ அதை சரியாக கூட கொஞ்சம் தைச்சி இது ரெண்டும் ஒரே அளவாக இருக்காப்புல பார்க்கணும். இந்த கொக்கியும் வி சைடும் எப்படி நம்ம தைச்ச பிறகு ஒன்று போல் இருக்கான்னு பார்க்கமோ அதே மாதிரி இதையும் பார்த்தா நமக்கு சைடு ஜாயிண்ட்டு தைக்கும்போது கொஞ்சம் ஏற்ற இறக்கம் இல்லாமல் இருக்கும். அதே மாதிரி அது மாதிரி சைடு ஜாயிண்ட் பண்ணும்போது நமக்கு பின்பகுதியும் முன்பகுதியும் கொஞ்சம் ஏற்ற இறக்கம் இருந்ததுன்னா நான் இந்த முன்பகுதியிலையும் கொஞ்சம் நான் பிடிச்சி அடிச்சிருக்கேன். இது மாதிரி கொஞ்சம் பிடிச்சி அடிச்சுக்கிடணும். அப்படி அடித்தா சரியாக வரும்.